தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கை, அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை. எந்தெந்த மாவட்டத்திற்கு விடுமுறை அப்படிங்கிறத பத்தி அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டு தொடர்ந்து மேற்கு வடக்கு திசையில் நகர்ந்து, அதாவது இன்றைய தினம் 22ஆம் தேதி பிற்பகல் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டி மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிக்கு அப்பால் தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக மேலும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை 23ஆம் தேதி வட தமிழகம், புதுச்சேரி, தெற்கு ஆந்திர கடலோர பகுதியில் வந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தற்போது வரைக்கும் தகவல் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்போது வரை தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரை நெருங்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இன்று அது புயலாக மாறுமா என்பது குறித்து தகவல் என்பது வெளியாகும் அப்படின்னு தான் சொல்லியாகணும். வானிலை ஆய்வு மையம் தென்மண்டல தலைவர் அமுதா தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலே கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அளிச்சிருக்காங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை. கனமழை முன்னெச்சரிக்கை காரணமாக சென்னை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். சென்னை மாவட்ட கலெக்டர் ரஷ்மி பாத்தீங்க அப்படின்னா தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் சேலம், புதுக்கோட்டை, பெரம்பலூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் திருச்சி, காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, திருவாரூர், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட. அதேபோல் புதுச்சேரி, காரைக்கால் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக ஒரு 10 12 மாவட்டங்கள் பக்கம் பள்ளி கல்லூரிகள் அனைத்துக்குமே விடுமுறை என்பது விடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது விட்டிருக்காங்க. கல்லூரிகளுக்கு எப்பொழுதும் போல கல்லூரி நாட்களாகவே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போல செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கும் விடுமுறை, பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் திருச்சி, காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, திருவாரூர், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த விடுமுறையை முடித்து இன்றைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பக்கூடிய அந்த மாணவ மாணவி செல்வங்களுக்கு இன்றைய தினம் விடுமுறை என்பது கொண்டாட்டத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனால் பெற்றோர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு கோபமடையக்கூடிய, ஒரு கடுப்பாகக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. இந்த நாட்களாகவே நம்ம பிள்ளைகளை சமாளிக்க முடியவில்லையே, தற்போது எப்படி இன்று ஒரு நாள் விடுமுறை, மழை வேற பெய்து கொண்டிருக்கிறது, சமாளிப்பது அப்படின்னு தெரியாமல் பெற்றோர்களெல்லாம் புலம்பிட்டு இருக்காங்க. இந்த மழை பாதிப்பின் காரணமாக நிறைய மாவட்டங்களுக்கு விடுமுறை என்பது விடப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மற்ற மாவட்டங்களுக்கும் விடுமுறை என்பது விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.